Thank you for being here today. Vijay, உங்கள் பூச்செண்டு வாஸ் வெரி ஸ்பெஷல். அதை விட நீங்கள் சொன்ன வார்த்தைகள் was even more. Thank you so much. And ஞானவேலோட friends and my friends too, இங்கே வந்திருக்கிற தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே நன்றி. பத்திரிகை நண்பர்கள், காஸ்ட் அண்ட் க்ரூ ஆஃப் தங்கலான், முக்கியமாக எல்லாத்துக்கும் மேலே என் உயிருக்கும் மேலான என்னோட ரசிகர்கள், இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் எவ்வளோ ஆவலாக இருக்கணும் இன்னைக்கு ஆடியோ லான்ச்க்கோ எங்கள் ரிலீஸ்க்கோ, அதை விட நீங்கள் ஆவலாக இருக்கணும் எனக்கு தெரியும். ஸோ எல்லாரும் பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. நான் வந்து ஒரு சின்ன ஒரு thanks மட்டும் சொல்லிடுறேன். ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, அப்புறம் மறந்துடுவேன். இதுக்கு புள்ளையார் சுழி போட்ட ஞானவேல், Gnanavel is not here. Gnanavel Raja, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும்ப்பா. அது வந்து நீங்கள் கூலாக பண்ணி கொடுத்துட்டீங்க. அதுக்கு ஒரு ஓ போடுறவங்களுக்கு, தங்கலானுக்கு வாழ்வு கொடுத்தவங்களுக்கு எப்பவுமே நான் நன்றி கடன் படுவேன். Because எனக்கு ரொம்ப, I think என்னோட வாழ்க்கையில் இது ரொம்ப ஒரு மிக முக்கியமான படம். அண்ட் நன்றி, ரொம்ப நன்றி. And thank you Mrs. Gnanavel, thank you Dhananjayan sir for all the things you do. உங்கள் அப்டேட்ஸை மிஸ் பண்ணுறேன். So everyone, like cameraman Kishore, இந்த படத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்வீட் சைலண்ட் டைப். ஆனால் இந்த படத்தில் ஃபயராக பண்ணியிருக்கும் கிஷோர், thank you for the wonderful work. எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு எப்போவுமே அமைதியாக நீங்கள் பண்ணுற ஒரு ஷூட்டிங்கில் இருக்கும்போது நீங்கள் இருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. And I cannot forget Robin. Robin இதில் இல்லையா? பட் ராபின் நன்னி, because ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்காரு, முதுகு வலியோடயே இருப்பார். And I want to mention here Stunner Sam, எங்கள் படத்துக்கு ஃபைட் மாஸ்டர். உங்களை நினைச்சாலே உடம்புலாம் வலிக்குதுப்பா, அங்கே வலி வாங்கியிருக்கேன். பட் அவர் சண்டை மட்டும்தான் போடல தவிர அவர் எல்லாருமே பண்ணி நம்மளை வந்து பயங்கரமாக உற்சாகப்படுத்தினாரு. சாம் போயிட்டார் வீட்டுக்கு, ட்வீட் பண்ண போயிட்டாரு. Okay, thank you Sam. இந்த படத்தில் நிறையா ஆக்சுவலி ஹீரோ ஹீரோயினை விட இந்த படத்தில் எல்லாருமே, என்னையும் இன்க்ளூடட், எல்லாமே முக்கியமான கதாபாத்திரங்கள். அதில் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அந்த படத்தில் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, கேட்பீங்க. GV like another hero. நீங்கள் தெய்வ திருமகள், தாண்டவம், ஐ மீன் அந்த சாங்ஸ் இப்போ கூட நான் கேட்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் உணர்ந்த வலி, நாங்கள் உணர்ந்த வேதனை, அந்த இமோஷன்ஸ், அது எல்லாமே நீங்கள் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் கொண்டு வந்திருக்கீங்க. And it's astounding. நீங்கள் பண்ணுறதுலாம் ரொம்ப புது சவுண்ட்ஸாக இருந்துச்சு, அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. And I really love you, man. I love the way you do your work and thanks a lot for the wonderful music.
All the other technicians, உங்கள் பேர் யாராவது மறந்துட்டு மன்னிச்சிடுங்க. Editor Selva, then the costumers Anitha, எனக்கு பண்ணல, but good job. I really like ஆர்த்தியோட. It was ரொம்ப ஒரு மாதிரி எக்லெக்டிக்காக பயங்கர ஆர்டிஸ்டிக்காக இருந்துச்சு. ஏகாம்பரம், thank you very much. Assistant directors, அந்த 11 11 பேர் இப்போ நின்றுட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். You guys, ஓ உட்காந்துட்டு இருக்கீங்களா? சரி, I think இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை உட்காந்து நான் பார்த்துருக்கேன். Really good job. I love you all. நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க. And I think Ranjith got very good team. எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் ஒரு டீம், விஜய்ஸ் டீம் அப்படி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம். அதே மாதிரி கார்த்திக் சுப்பராஜ் ஒரு டீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஆஃப்டர் that I think ரொம்ப நாள் பிறகு I met a team which is so cool, so nice, so hard working. நிறைய திட்டு வாங்குவீங்க, ஆனால் சிரிச்சுட்டே வேலை செய்வீங்க. I always tell Ranjith, ரொம்ப ரொம்ப ஒரு he's lucky to have a team like you. Thank you guys. டீம்னு சொல்லும் போது என்னோட டீம் சொல்லணும். நான் வந்து ஜென்ரலாக நான் மேடையில் அவங்கள வந்து thank பண்ணதே இல்லை. இன்னைக்கு வந்து நான் thank Sam ஐ முக்கியமான வேலைக்கு போயிட்டு தெரியும், புரிஞ்சுது. என்னோட டீம் இந்த படத்தில் வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. ஏன்னா 5 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் மேக்கப். ஸோ அதில் வந்து முக்கியமாக இதில் டாம்னு ஒருத்தர் வந்து பாம்பேலேருந்து வந்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அவர் கூப்பிட்டு அவரால் வர முடியல. ரன்பீர் கபூருக்காக அவர் அனிமல் எல்லாம் பண்ணிட்டு இப்போ அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வர முடியல. இந்த படத்தில் நீங்கள் இது பார்க்குற அந்த உருவம், நான் நடிக்கிறது ஒரு விஷயம், ரஞ்சித் கொண்டு வந்த அந்த அந்த ஐடியா இது எப்படி உருவாக்கணும்னு நினச்சது ஒன்று. பட் இந்த மாதிரி என்னை மாற்றினது வந்து டாம். நான் எப்பவுமே நினைப்பேன், அந்த பாதி நடிப்பு நான் பண்ணது 50% நான் டாமுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு லுக் கொண்டு வந்து இதுதான் ரஞ்சித் சொன்ன கார்டியன் கேரக்டர் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த தொப்பெல்லாம் வந்து நிஜமாவே சாப்பாடு சாப்பிட்டு இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு பண்ண அது வந்து எல்லாமே டாம் பண்ணது. பட் டாம் வந்து தனியாக அந்த மேக்கப் போட முடியல. ஸோ அதுக்கு வந்து பிகினிங்ல ஷ்ரவன் வந்துட்டு எனக்கு டேட்டூலாம் போடுவார். ஒருத்தர் எனக்கு டேட்டூ இருக்குது அதை மறைக்கணும், இன்னொருத்தர் டேட்டூ போட்டுட்டு இருப்பாரு. அப்புறம் என்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாமே கலை, ஏழு, அதில் கலை அண்ட் பிரின்ஸ் இவங்கெல்லாம் வந்து மேக்கப் போடுவாங்க. மேக்கப் ஆனது பத்தாம என்னோட டிரைவர் கூட வந்து என் காலுக்கு மேக்கப் போட்டுட்டு இருப்பாரு. Muthu, thank you Muthu, thank you to my team.